இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றோடு நாம் பொது காலத்தை நிறுத்திவிட்டு நாளைய நாளிலிருந்து தவக்காலத்திற்குள் நுழைய இருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பேதுரு எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார். இயேசுவை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதங்கள் உண்டு. அதோடு கூட இன்னல்களும் அவர்களுக்கு உண்டு என்பதை மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். இயேசுவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றக்கூடிய நிலையிலே, அவருக்கு உண்மையாக உழைக்கக்கூடிய நிலையிலே நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையிலே நற்செய்தியை அறிவிப்பது என்பது எளிமையான காரியமல்ல. ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார், ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே நற்செய்தி அறிவிப்பது, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவது என்பது சவால்கள் நிறைந்த பணிதான்.
என்னை பின்பற்றக்கூடியவர்கள் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லுவார். நிலை வாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால், இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் தன்னலம் துறந்து இருக்க வேண்டும். இதோ நான் ஆண்டவருடைய பணியை செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சுயநலத்தோடும் பேராசையோடும் ஆண்டவருடைய பெயராலே நாம் மக்களை ஏமாற்றி வஞ்சித்து அதிகாரத்தில் இருந்து கொண்டு பணத்தை சம்பாதித்து சுயநலத்தோடு நமக்காக பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியாது. ஏனென்றால் நாமே நமக்குரிய கைமாறை எடுத்து விட்டோம். பின்பு எப்படி ஆண்டவர் கைமாறு கொடுப்பார்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது அவர்களால் திரும்ப நமக்கு அதை செய்ய இயலாது. அப்படிப்பட்ட நிலைகளிலெல்லாம் அந்த மக்களின் சார்பாக ஆண்டவரே நமக்கு கைமாறு கொடுப்பார். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அமைதியின், மகிழ்ச்சியின், நிறைவின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கைமாறு, அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் இந்த உலக மனிதர்கள் கொடுக்கக்கூடியதை விட மேலானதான் இருக்கும். எனவேதான் இதை உணர்ந்துதான் புனிதர்களெல்லாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றினார்கள். புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆண்டவரை பின்பற்ற அழைத்தல் பெற்றவராய், ஏன் தன் வீட்டிலே தான் அணிந்திருந்த ஆடை கூட தகப்பனார் வாங்கி கொடுத்தது என்பதை உணர்ந்து அதை கூட விட்டுவிட்டு வந்தார் என்று நாம் அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவேதான் அவர் இன்றும் உயர்ந்த ஆன்மீகத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பவராயிருக்கிறார். ஆண்டவருடைய பெயரால் நாம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எதற்காக என்று சொன்னால், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிப்பதற்காக. அதிகாரத்தை, பணத்தை, பெயரை, புகழை சம்பாதிப்பதற்கல்ல. மாறாக நம் ஆண்டவர் இயேசுவைப் போல மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி எளிமையாக வாழவும், நம்ம ஆண்டவர் இயேசுவை போல தாழ்ச்சியோடு சீடர்களின் பாதங்களை கழுவும் அளவிற்கு தாழ்ச்சியோடு பணிவிடை புரியவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ கடவுள் நமக்கென்று ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்புகளில் சவால்கள் உண்டு, அந்த வாழ்க்கையிலே துன்பங்கள் உண்டு. எல்லாவற்றிற்கும் மத்தியிலே இயேசுவுக்காக, ஆண்டவருக்காக என்று சொல்லி நாம் விட்டு கொடுத்து வாழுகிற பொழுது ஆண்டவர் மேலான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாக்கு மாறாத தெய்வம் அவர் நம்மை ஒருபொழுதும் ஏமாற்ற மாட்டார். எனவே நீங்கள் ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகத்திற்கும் ஆசீர்வாதம் உண்டு. சின்னம் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா உதவிகளுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். எனவே ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய அளவிலாவது ஏழை எளிய பிள்ளைகளுக்கு இயேசுவின் பெயரால் உதவி செய்யுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் உணர்ந்து பார்ப்பீர்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ உம்முடைய அழைத்தலை பெற்றவர்கள் உம்முடைய நற்செய்தியை உண்மையாக அறிவிக்க சுயநலம் துறந்து பொதுநலத்தோடு இயேசு ஆண்டவரே உம்மை போல அர்ப்பண உள்ளத்தோடு இறைப்பணி செய்ய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டு அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து அவருடைய உழைப்பை ஆசீர்வதித்து தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே.
திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றைய உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இன்றே எங்களுக்கு கைகூடும்படியாக நீரே எங்களை ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.